இன்று சனிக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கோவை ரயில் நிலையத்தில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையில் 10 கிலோ மதிப்புள்ள குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு 4 வடமாநிலத்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். வடமாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு கஞ்சா மற்றும் குட்கா பொருட்கள் ரயில் மூலம் கடத்தி வரப்படுவதாக ரயில்வே போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து தமிழகத்தின் பல்வேறு ரயில் நிலையங்களில் ரயில்வே போலீசார் மற்றும் மாவட்ட போலீசார் கூட்டாக சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனை நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் கோவை ரயில் நிலையத்தில் மாநகர போலீசார் மற்றும் ரயில்வே போலீசார் இணைந்து தீவிர சோதனை நடத்தினர். குறிப்பாக வடமாநிலங்களில் இருந்து வரும் ரயில்களில் பயணிக்கும் பயணிகளின் உடைமைகள் நுணுக்கமாக சோதனை செய்யப்பட்டன. இந்த சோதனையின் போது சுமார் 10 கிலோ மதிப்பிலான குட்கா பொருட்கள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குட்கா பொருட்களுடன் 4 வடமாநிலத்தவர்கள் பிடிபட்டனர். உடனடியாக அவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணையில் இவர்கள் தொடர்ந்து இத்தகைய கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்துள்ளது. மேலும் இவர்களுடன் தொடர்புடைய மற்ற நபர்கள் குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், இதுபோன்ற சட்டவிரோத கடத்தல் நடவடிக்கைகளை தடுக்க தொடர்ந்து கண்காணிப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்த சம்பவம் மாநிலங்களுக்கு இடையேயான சட்டவிரோத பொருட்கள் கடத்தல் தொடர்பான பிரச்சினையை மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளது. தமிழக அரசு ஏற்கனவே குட்கா விற்பனை மற்றும் பயன்பாட்டிற்கு தடை விதித்துள்ள நிலையில் இத்தகைய கடத்தல் நடவடிக்கைகள் தொடர்வது கவலை அளிக்கும் விஷயமாக உள்ளது. பொதுமக்கள் இதுபோன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் குறித்த தகவல்களை உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.